लम्बे-तुले कायम रहते हैं बरसे ही रहें। इन्हें किताबों से लेकर कागज, बुनाने के लिए बरामद होकर यहाँ तक भेजे हुए, नींद, आसिर, आलू पौधे, सिरंगा तंबाल, आर्मों को चिपके सबके लिए हैं। आज आप लोग यहाँ आने वाले हैं सबके लिए। சாயம் என்றும் மாநில நலனுக்குமே சிந்திச்சு செயல்படக்கூடிய அதற்கும் இந்த மாநாட்டில் பெற்றிருக்கக்கூடிய விருந்து பெற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுவதையும் நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன் இந்த மாநாட்டை அழைத்து போது இந்த மக்கள்

சேலமர்க்கமேல அக்கரையோடு சேரும்பொழுதும் எனக்கு ரொம்ப நல்ல தெரியும் இது ஒவ்வொரு இன்னிக்கே நடக்குது இந்த குற்றத்தை என்ன அடக்கல நான் பதிவு செலிட்டிரேன் உங்ககான பாதிரி அந்த உங்ககான பாதிரா பர்ற மாட்டேங்கறேன் உங்ககான ஊதியத்தை சொல்லித் দিறீங்க படிக்குதுல வாசரம்ங்கட்ட அரசாங்கம் இன்னைக்கு ஊர்மையா அரசாங்க நான்கு ஆண்டுகளில் சிவகாங்க சமூக கல்வி முறைகளை மேம்படுத்துவதற்காக ஏராளமான திட்டங்களை சாதனைகளை குறைத்திருக்கிறோம் ஆட்சியர்களும் கட்டப்படும் மகிழ்ச்சியை ये मेरे ये द्रामा मंगल से आराम नहीं करेगा तो हद से ज़िले कुल मोड़ते इस्लामी उपलब्धि लेकर के कोई भी तरह के इतिमंतल लाभ नहीं अच्छा करेगा अबे तभी क्यों ना निरोग सर्वोरी के लिए नमाना को बोला महेश जी मॉनाम का लें बड़े तरीके से सुबेरी के लिए अब हम इनके पास तो ज़ोरदार करोगे मोटा तारीफ

கோரிக்கை ஏற்று அமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மாணவர்களை நடத்தி வீச்சை முதலாவது நான் நிறைவேற்றிருக்கிறேன் தலைவர் கலைஞர்களால் ரசிக வேண்டும் ஒரு ரசிகராக இருக்க நான் பெரும்பு வசித்த கவிக்கு ஒத்துமான பெயரை இந்த அரங்கத்துக்கு சூட்டியிருக்கிறார் இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் தான் கவிதை தன்னுடைய கலைகள் சொல்லுங்கள் ஞாபகத்திற்கு வருகிறது என்று கேட்ட उन बदनाम के को वित्तपाल करने को मांग बुलेटर ये पराठे चीन में तुम दिया अपनी तपे करीबों वे पूरे पूरे परिवार से नापे कबूतरी नापे में हाकी और विभिन्न तरीके से भरते हुए इंद्रियों से इसमें तो अलग से जाता है कि तारे आने के लिए तारे में तीनों के कामों के बिंचर यूनी

கொடுக்கறதையே கடமையாக கடந்த நல்ல சிவகை செல்வக்குடி பாபலர் குந்தங்குடி மஸ்தான் சாஹிப் கவி காமூரீப் நீதியரசர் எம் எம் இஸ்மாயின் இப்படி பல்வேறு இஸ்லாமிய இலக்கிய பெருமக்கள் தமிழுக்கு தொண்டாற்றி இருக்காங்க இஸ்லாமிய தமிழர்கள் இலக்கியத்துக்கு ஒன்பது நிமிஷாண்டு கால வரலாறு இருக்கு இனங்கள் இலக்கியம் என்பதை இந்த மாநாட்டோட நோக்கமாக வச்சுருக்கீங்க இந்த காலத்துக்கு தேவையான உண்டு தான் இது தேவையான இணைப்பு தான் இலக்கத்துக்கு மட்டுமல்ல இரங்கத்துக்கும் தேவையான இணைப்பு தான் இப்படிப்பட்ட இனங்கள் இலங்கைக்கணும் இது கொண்டு இலக்கிய மாநாடுகளை உருவாக்கணும் வெற்றியை உருவாக்கணும் இந்த நம்புகிறேன் தமிழ் நம்ம இணைக்கும் இலக்கியம் நம்ம இணைக்கும் எனவே தமிழ்நாள் நாம் இணைவோம் தமிழர்களால் நாம் இணைவோம் இணைய நாள் இணைந்தோம் என்று குறி காலத்தில் இருக்க எதிரான நடிகர்களும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி